Hi hello எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Siddhu vlogs. இன்றைக்கி கந்த சஷ்டி, அதனால் நம்ம தீர்த்தகிரி முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே சூரசம்ஹார நிகழ்வு நடந்துட்டுருக்கு, அதை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
நீ எந்த மலைக்கு போனாலும் சரி, தீர்த்தகிரி மலை. என் காலால ஒரே உழுந்த வரண்டா தீர்த்தகிரி மலைக்கு வர அடிக்கிற அடியில முருகனா நானா ஒரே அடி தலை வேற முண்டு வேற உழுந்தவன. ஏ பண்ணாத பையல, நான் சொல்லிட்டு ஐயா இங்கில்ல அங்க வாடா தீர்த்தகிரி மலைக்கு செல்விட்டான். இப்போ புறப்படுகின்றேன் நானா அவனா? இனி அந்த தீர்த்தகிரி மலையை இருக்க கூடாது.
ஆமாங்க, ஒரே அடி தீர்த்தகிரி மலையை ரெண்டாக்கி புது பைபாஸ் ஒண்ணு போட்டுடலாம்.
அது புறப்படலாம்.
ஆமாங்க, போலாம்.
முருகா முருகா, உன்னை நாடி வரும் பக்தரை வைத்துக் கொண்டிருக்கிறாரே. உன் தாயை வேண்டினால் தாய் வந்து காட்சி கொடுப்பாள்.
என் அருளால் ஒரு குழந்தையை விருக்க செய்து அந்த குழந்தை மூலமாக அந்த அசுரனை அழித்து விடுவேன்.
தாயே, உங்கள் அருளால் ஒரு குழந்தையை உருவாக்கி அந்த அசுரனை கொன்று விடுங்களா தாயே?
ஆமா,
எப்படியாவது இந்த உலகை காப்பாற்ற வேண்டும் தாயே. நீங்கள் தான்.
அப்படி ஆகட்டும்.
அம்மா, உங்களால் அந்த குழந்தை படைத்து விடுங்கள் தாயே.
இப்போது என் அருளால் இதோ அந்த குழந்தையை விருக்கின்றேன்.
ஆகட்டும் தாயே. தாயே, நாங்கள் சென்று வரட்டுமா தாயே?
சென்று வரலாம்.
எங்களுக்கு யாதொரு இன்னலும் வராத தாயே. அப்படியே அமருங்கள் தாயே.
எதுவும் வராது.
நீங்கள்
சொல்லக்கூடிய 5 சக்திகளில் என்னுடைய பரமன் என்னை உருவாக்கினார். இந்த 5 சக்திகள் இருந்தால் மட்டும் அந்த சூரபத்மனை வென்றுவிட முடியாது என்று அன்னை ஆதிபராசக்தி அகிலத்தையும் படைத்து அந்த சராசரங்களை காக்கின்ற அன்னை ஆதிபராசக்தி அதோ முகம் என்று ஓர் முகம் கொடுத்து 6 முகமாக 6 தாமரையிலே பொத்தாமரை குளத்திலே 6 குழந்தைகளாக என்னை தவழ விட்டனர். ஏனென்றால் சூரபத்மன் அவன் கேட்ட வரம் என்ன தெரியுமா? ஒரு தாயால் பிறக்காத குழந்தையாக இருக்க வேண்டும், இந்த மண்ணில் பிறக்காத குழந்தையாக இருக்க வேண்டும், அவனால் தான் என் உயிர் போக வேண்டும் என்று வரம் ஏற்றிருக்கிறார். ஆகையால் தான் என்னுடைய தாயும் என்னுடைய தந்தையும் தண்ணீரே தாமரையிலே மிதக்கவிட்டார்கள் குழந்தையாக என்னை.
ஒரு தாய்க்கும் ஒரு தந்தைக்கும் நான் பிறக்கவில்லை, அவர்கள் சக்தியால் படைத்தவன் நான். இன்னும் எப்படி என்றால் இந்த சூரபத்மன் பக்தர்களையும் பிக்தர்களையும் சூரர்களையும் பிக்தர்களையும் பக்த கோடிகளையும் அடக்கி சித்திரவதை செய்கிறான். ஆகவே என்னுடைய தாய் என்னை படைத்தார், அதற்காகவே என்னை படைத்தார்கள். இருக்கட்டும், இப்பொழுது அன்னையை கண்டு இந்த வேலை வாங்க வேண்டும். அன்னை ஆதிபராசக்தி.
ஆகனாலே அவனை அழிக்க வேண்டும் என்றால் என்னால் முடியாது.
ஆமா,
ஆகினாலே என்னால் அனைத்து சக்திகளும் ஒன்று சேர்ந்து உன்னை படைத்திருக்கிறேன். ஆகினாலே இப்பொழுது என் சக்தியெல்லாம் ஒன்று சேர்த்து இதோ இருக்கின்ற வேல் மூலமாக உனக்கு தருகிறேன். இது கொண்டு அந்த சூரபத்மனை அழைத்துக் கொண்டு வா.
அப்படித்தான் அம்மா. என்னுடைய அன்னை ஆணைப்படி அதோ இருக்கக்கூடிய வீர மகேந்திரபுரி பட்டணம், அந்த பட்டணத்தை நீதி தவறாமல் தான் ஆட்சி செய்து வருகிறார் என்று கேள்விப்பட்டிருக்கின்றேன். இருந்தாலும் அங்கு சென்று பார்க்கலாம். பக்தர்களே, பக்தர்களே வாருங்கள், வாருங்கள்.
சுவாமி, எங்களை காண ஓடோடி கொண்டு வந்திருக்கிறோம்.
அப்படியா?
சுவாமி, எங்களை எல்லாம் அந்த சூரபத்தன் பாட்டி வைத்துக் கொண்டிருக்கிறான். எங்களை நீங்களாம் காக்க வேண்டும் சுவாமி.
அப்படி அப்படியே உங்களை காப்பாற்றி அவனை நான் கூடிய சீக்கிரத்தில் அழிக்கின்றேன்.
ஏய்
சுவாமி, அவன் வருவதாக சத்தம் கேட்கிறது.
அண்ணா எங்க எங்க இருக்கிறான்? ஏய்
உன்னில் இருக்கிறார், என்னில் இருக்கிறார், உட்கார்ந்து இருக்கக்கூடிய பாமர மக்கள் மனதில் இருக்கிறார்.
டேய் ஏய்
முட்டாள், உன்னுடைய கண்ணை திறந்து இங்கே பார்.
எங்க பாரு? ஏய், அவன் ஒரு சிறு விட்டில் பூச்சி.
ஏய்
பரமசிவன் நெற்றிக்கண்ணிலே உதித்து ஆறு கமலத்திலே தோன்றி ஆறு மகன் சரவணன் என்று சொல்லக்கூடிய பெயரோடு என் தாயார் அழைத்துக் கொண்டு வருகின்றான். என் தம்பி தாரனை கொன்று விட்டான். என் இளை தம்பியை வழங்க வேண்டிய சிங்கமகனை கொன்று விட்டான்.
ஏய்
என் மகனாக விளங்க வேண்டிய பானுகோபரை அழித்து விட்டான்.
ஏய்,
ஏய், என்னை கொல்ல அவனால முடியாது.
முடியும்.
என்னை கொல்ல எவன்டா?
ஏய், அந்த தீர்த்தகிரி மலை கொண்டு வந்தார்.
எங்க இருக்கிற அந்த முருகப்பெருமான்?
அந்த மலைக்கு வந்தால் கொண்டு விடுவாரா?
எங்க?
வெற்றிவேல் முருகனுக்கு.
ஏய்
ஐயா,
யாரா அவன்?
ஏய், அன்னை ஆதிபராசக்தி, அன்னை ஆதிபராசக்தி படைத்த பாலமுருகன் தீர்த்தகிரி வடிவேல் சுப்பிரமணிய சுவாமி.
ட்ரிபிள் 7 பஸ்ல வந்துக்கிறாருங்க.
தீர்த்தகிரி வடிவேல் சுப்பிரமணிய சுவாமி.
ஏய், எந்த ஒரு பிள்ளையாக இருந்தாலும் 10 மாசம் தன் கருவிலே ஒரு குழந்தையை பெற்றாத தாண்டா அது பெண் தான் உயிர் என்று சொல்வார்கள். கேவலம் ஆம்பளை அவங்க அப்பன் நெத்தி கண்ணுல பிறந்த கம்யூனிட்டிவன் பகை கொண்டு தந்தை தாய் தந்தை கோவித்துக் கொண்டு ஏண்டா மலை உச்சியின் மேல கோபத்தில் வந்த கம்யூனிட்டிய ஏ கோமல தாண்டி ஏ பண்டார பையில நீயாடா என்ன கொல்ல? ஏய், நீ எவனடா எவனடா நீ எவனடா எவனடா?
என்ன
ஏய்
வீர பயின்றவன் ஆகையினால் அவன் பலம் என்னவென்று பார்த்து அவனை இடிக்க வேண்டும்.
ஏய் ஏய் டேய், இவன் எப்படி பிறந்தவன்?
ஆமா.
எப்படி பிறந்தாரு?
சிவபெருமானுக்கு சிவபெருமான் எப்பேற்பட்டவன்?
ஏய், பார்வதி பிறந்தாரா? ஏய், எப்பேற்பட்டவன்?
குடிகார பய, கஞ்சா சுடுக்கி, கிடுக்கல் போக்கி, குடுக்கை அடித்து, அரவத்தை மார்பிலே தாங்கி, சுடுகாட்டு சாம்பட உடலெல்லாம் பூசிக்கொள்ளும் குடிகாரன் பிறந்த கம்யூனிட்டிவன்.
குடிகார பையன், கஞ்சா சுடுக்கி, இடுக்கன் போக்கி, குடுக்கி எடுத்து, தாங்கி, பூசிக்கணும். ஏய், அரே
அவங்க அப்ப ஒரு டேய், சுடுகாட்டு சாம்பட உடலா பூசிக்கொண்டு தெரு தெருவா பிச்சை எடுத்த பரதேசி. டேய், திரு ஓட்டை ஏத்தி தெரு தெருவா பிச்சை எடுத்தாங்க அப்ப இந்த கம்யூனிட்டி தீர்த்துக்கிற மல்ல பிச்சை எடுத்துங்கிறான்.
வா வா.
டேய்
நாங்கள் தேவர்கள் எது எப்படி செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு முறையாக தெரியும். ஆனால் உனக்கு எந்த முறையும் தெரியாது. வாடா பார்க்கலாம், வாடா.
டேய்
ஏய் வாடா.
டேய்
அரவாங்கடா.
டேய் டேய் போடா.
ஏய் பாலன் என்று நினைத்து விடாதே.
டேய்
அடே, என்னை பாலன் என்று நினைத்து விடாதே. உனக்கு வந்த காலம் நான்.
டேய், ஆய்வு சேவை கவனிக்காத போடா.
ஆய்வு செய்வார் கல்வி
ஏய், நீ என்னடா அச்சன துரும்பு, நீ எனக்கு நிகரா?
வாடா. ஆமாம்.
ஏய் ஏய், பார்வதி மைத்திரே, நீ ஒண்ணுங்கிறான் பாரு, படி கீழே உட்கார்ந்து கிடப்பான்.
ஏய்,
யானை மூஞ்சிக்காரன். ஏய், யானை மூஞ்சி கடவுளே, அவன் உனக்கு அண்ணன்.
ஏய்,
ஏய்
ஏய், எவன்
ஏய், என் தம்பி தாரகனை கொன்று விட்டாய்.
ஆமா, தாரகாசுரனை கொன்று விட்டேன்.
ஆனால் என் தம்பி சிங்கமகனை கொன்று விட்டாய்.
ஆமா
அதெல்லாம் கூட மன்னித்து என் மகன் பானுகோபனை கொன்று விட்டாயே.
ஆமா, கொன்று விட்டேன்.
டேய், அட போடா போடா, உனக்கு
வாடா வாடா வாடா.
போடா போடா, உனக்கு வந்து என் தம்பி மகனை அழித்து விட்டாய், என் மகனை அழித்து விட்டாய்.
ஆமா.
ஆனா என்ன கொல்ல உன்னால முடியாது.
ஏய், உன்னை கொல்ல என்னால் முடியும்.
ஏய், பகை இன்று உதித்தது நில்லடா, வல்லவன் ஆனா. பகை இன்று உதித்தது நில்லடா, வல்லவன் ஆனா. ஏய், இந்த கம்யூனிட்டி தலை வேற கை வேற முண்டை வேற அர்த்தம் அரகர் அடைகிறான். வாடா வாடா, ஏய் வாடா.
அவ்வளோதான் நண்பர்களே, சூரசம்ஹார நிகழ்வு முடிஞ்சுது. அடுத்து முருகனுக்கு அபிஷேகமும் முருகன் மற்றும் வள்ளி தேவயானை தாயார்களுக்கு திருமண நிகழ்வும் நடைபெற இருக்குது. அந்த நிகழ்வுகள்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோக்காக கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.